வணக்கம். இந்த வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது வகுப்பு. இதில் வந்து பீட்ஸ் ஒர்க் தான் நம்ம நேற்று பார்த்தோம். இதில் வந்து பீட்ஸ் ஒர்க்கில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எப்படி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது ஸ்டோனை சுற்றி எப்படி பீட்ஸ் ஒர்க் கொடுக்குறது, எல்லா மெத்தடும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டிருக்கேன். ஒரு 3 லைன் போட்டுக்கலாம். இப்போ ஜரி த்ரெட்டில் வச்சு நம்ம எப்படி ஸ்டிச் போடலாம் பார்க்கலாம். இப்போ நான் ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். இந்த த்ரெட்டை யூஸ் பண்ணி நம்ம எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். நம்பர் 13 13 நீடில் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ இதை யூஸ் பண்ணி ஜரி த்ரெட்டில் யூஸ் பண்ணி நம்பர் 13 யூஸ் பண்ணி எப்படி பீட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 3 ஸ்டிச்சு போட்டிருக்கேன். 3 ஸ்டிச்சு போட்டு இந்த மாதிரி பீட்ஸ் எடுத்துக்கோங்க. ரவுண்டு பீட் எடுத்திருக்கேன். இப்போ ஒரே ஒரு சுகர் பீடு, அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு பீடு, பெரிய ரவுண்டு பீடு, அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீடு, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இதை அப்படியே ஸ்டிச் போட்டுக்கலாம். சேமாக ஃபஸ்ட்டு வந்து 3 ஸ்டிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி சேமாக கொடுக்கணும். இதெல்லாம் சொல்கிறது வந்து சிம்பிளாக நெக் டிசைன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து 3 ஸ்டிச்சு கொடுத்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. அதே மாதிரி இந்த சைடு இப்போ இதில் வேறு மெத்தட் கொடுக்குறேன். வேறு 3 சுகர் பீட் மட்டும் கொடுக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி எப்படினாலும் கொடுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து ஸ்டிச்சு போட்டு முடிச்சிடணும். அடுத்து இன்னொரு லைனில் பார்த்தோம் அப்படின்னா ரைஸ் பீட் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ இதே மாதிரி 3 ஸ்டிச்சு கொடுக்குறேன். ஒரு சுகர் பீடு, ஒரு ரைஸ் பீடு, அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீடு, இந்த மாதிரியும் கொடுக்கலாம். இப்போ இதிலே வந்து இன்னொரு லைனும் போட்டு காட்டுறேன்.
சிங்கிள் பீடு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எங்கே முடிச்சிச்சோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், அடுத்த லைனில் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஒரு 3 ஸ்டிச்சு கொடுத்துட்டு ஒரே ஒரு பெரிய பீடு மட்டும், சுகர் பீடும் கொடுக்கலாம். நான் ஒரே ஒரு சிங்கிள் பீடு மட்டும் கொடுக்குறேன். இந்த மாதிரியும் கொடுக்கலாம். ஓகே, இப்போ இதிலே வந்து சில்க் த்ரெட்லேயும் பண்ணலாம். சில்க் த்ரெட்டில் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இதில் ஒரு நான் 2 லைன் போட்டு காட்டுறேன். இதே மெத்தடில் நம்ம சில்க் த்ரெட்டில் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஒரு 3 லைன் போட்டிருக்கேன். இப்போ நம்பர் 13 எடுத்திருக்கேன், சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போவுமே இனிமேல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. அதே மாதிரி தான், சேம் மெத்தட் தான், ஜரி த்ரெட்டில் போட்ட மாதிரியே தான். இப்போ ஃபஸ்ட் லைனை போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு சுகர் பீடு, அதுக்கப்புறம் ரவுண்டு பீடு, அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீடு. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அப்படியே ஸ்டிச் போடுங்க. நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதே மாதிரி 3 ஸ்டிச்சு கொடுங்க. நீடில் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா அழகாக வரும். நம்பர் 13 தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா சில்க் த்ரெட்டில் பண்ணும்போது டபுள் த்ரெட்டாக எடுக்கும்போது நம்ம 23 பண்ண முடியாது. நல்லா practice ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம 23 நீடிலே பண்ணிடலாம். ஒரே நீடில் வச்சு நம்ம பீட்ஸ் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க்கு எல்லாமே கொண்டு வந்துடலாம். த்ரெட்டுக்கு மட்டும் நம்பர் 13 யூஸ் பண்ணுங்கள். 23 வந்து நம்ம மற்ற மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுக்கு, சுகர் பீடு, சக்கரி இந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். லைன் அதே மாதிரி செகண்ட் லைன் ஒரு சின்ன பீடு, ரைஸ் பீடு, சின்ன பீடு, இதே மாதிரி எல்லா லைனையும் நீங்கள் போட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு 10 ஸ்டோனை சுற்றி எப்படி பீட்ஸ் ஒர்க் கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ 2 திலகம் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன், ரவுண்டு ஸ்டோன், சாரி ரவுண்டு stone ஒட்டியிருக்கேன். அதே மாதிரி திலகம் ஸ்டோன் எடுத்துக்கோங்க. இதை சுற்றி எப்படி பீட்ஸ் ஒர்க் கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு 4 ஸ்டோன் எடுத்துக்கலாம். திலகமில் ஒரு 4 ஸ்டோன் எடுத்துக்கலாம். இதிலே கலர்ஸ் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம எனி கலர் நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வச்சு கம் வச்சு ஒட்டிக்கலாம். லைட்டாக கம்மு போட்டுக்கோங்க.
ஒரு 4 ரவுண்டு ஸ்டோன், அதுக்கப்புறம் திலகம் ஸ்டோனு இந்த இடத்துல ஒட்டலாம். ஃபஸ்ட்டு ஒட்டுறதெல்லாம் ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைட்டாக கம்மு போட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் ஒட்டிடலாம். இதெல்லாம் காயட்டும். அடுத்து சக்கரி பார்க்கலாம். லைன் போட்டுக்கிறேன். இது காயட்டும். இதுக்கப்புறம் சுற்றி சுகர் பீட் எப்படி கொடுக்குறதுன்னு எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு லைன் போட்டிருக்கேன். அடுத்து இன்னொரு லைன் சக்கரி. அதுக்கப்புறம் இது பிளைன் சக்கரி. இதிலே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து காப்பரில் இருக்குது, சில்வரில் இருக்குது. இது வந்து பிளைன் சக்கரி. மெட்டீரியல் எல்லாமே வந்துடும். இப்போ இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பிளைன் சக்கரி, இது வந்து ஸ்டார் சக்கரி. இப்போ இதை எப்படி நம்ம பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்மு போட்டுக்கோங்க லைட்டாக. அதே மாதிரி இங்கே போட்டுட்டு நீடில் இருக்குது பார்த்தீங்களா, நீடில் எடுத்துக்கோங்க. நீடில் அப்படி லேசாக கம்மு போட்டுக்கோங்க. இதை அப்படியே வச்சு வரிசையாக ஒட்டிடலாம். ஃபஸ்ட்டு ஒட்டிட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். கேப் இல்லாமல் நல்ல நெருக்கமாக ஒட்டி வச்சுருங்க. கரெக்டாக நேராக ஒன்று போல் இருக்கிற மாதிரி ஒட்டி வச்சுருங்க. காஞ்ச பிறகு நம்ம எடுக்க முடியாது, அதனால் ஒன்று போல் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒட்டி வச்சுருங்க. ஃப்ளவர் புட்டாஸ், இப்போ ப்ளவுஸில் புட்டாஸ் வைக்கிறோம்ல, அந்த மெத்தட்லேயும் நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். இங்கே ஒட்டுறேன். அதே மாதிரி இங்கே பக்கத்தில் லைட்டாக கம்மு போட்டுக்கோங்க. இப்போ இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நைலான் த்ரெட் எடுத்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். நைலான் த்ரெட் எப்படி எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லித்தரேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இது த்ரெட்டு முடிச்சு போட வழுக்கும். இது வந்து ஈஸியான மெத்தடு. ஃபஸ்ட்டு அந்த ஒரு லூப்பை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சிங்கிள் த்ரெட்டை கட் பண்ணிடலாம். இன்றைக்கி அப்படியே வந்து ஒரு லூப் எடுத்து அப்படியே வந்து ஒவ்வொரு ஹோல்ஸ்குள்ளேயும் அப்படி விட்டு விட்டு ஸ்டிச்சு போட்டுக்கலாம். நம்ம ஒட்டினதோடு விடாமல் இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதெல்லாம் நெக்கில் கொடுக்கலாம், அழகாக இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த சக்கரி நம்ம ரவுண்டில் ஒட்டியிருக்கோம் இல்லையா, இதில் எப்படி பண்ணணும் பார்க்கலாம். இப்போ நான் இங்கேருந்து வெளியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். உள்கூடி கொடுத்து உள்ளே வந்து அப்படியே எண்டு not போட்டு முடிச்சிடலாம். அந்த கேப்பில் வந்து எண்டு not போட்டு முடிச்சிடுங்க. நல்லா காய விட்டு பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பிளெயின் சக்கரி, இதுக்கு நேம் வந்து சக்கரின்னு சொல்லுவோம். நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் புட்டாஸு, ப்ளவுஸ் டிசைன், நெக் டிசைன்லாம் கொடுக்கும்போது அழகாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டோனும் ஒட்டலாம். இப்போ இந்த ஹோல்ஸில் வந்து நம்ம வந்து பீட்ஸ் ஒர்க் கொடுக்கலாம். இது எப்படின்னு கொடுக்கலாம் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு இது எடுத்துக்கிறேன். இந்த ஹோல்ஸ்லேருந்து ஒரு எடுத்துக்கிறேன். ரவுண்டு பீட் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய ரவுண்டு பீட் எடுத்துகிட்டு அது அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த சக்கரி ஹோல்ஸுக்குள்ளே ஒரு ஸ்டிச் எடுக்கணும், ஒரு லூப் எடுக்கணும். லூப் எடுத்துகிட்டு நீடில் தனியாக வச்சுட்டு இந்த லூப் இருக்கு இல்லையா, இந்த லூப்பை வந்து அது பீடுக்குள்ளே விடுங்க. பீடுக்குள்ளே விட்டு கீழே த்ரெட்டை பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா லாக் ஆயிரும். திருப்பி சொல்லித்தரேன். இன்னொரு லூப் எடுங்க. ஒரே ஒரு பெரிய பீடு உள்ளே விட்டுட்டு திருப்பி சக்கரி ஹோல்ஸில் ஒரு ஸ்டிச் எடுக்கணும். ஓகே, ஒரு ஸ்டிச் எடுத்து லூப் எடுத்துகிட்டு இந்த லூப்பை வந்து பீடுக்குள்ளே விடணும். இப்படி பீடுக்குள்ளே விட்டு கீழே த்ரெட்டை பிடிச்சி இழுத்துருங்க, லாக் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து அப்படியே பீடு கொடுத்துக்கிட்டே வரலாம். ஒரு 4-5 சக்கரிக்கு நான் அதே மாதிரி ஒட்டிகிட்டே கொடுக்கலாம். இதை மாதிரி பீடும் கொடுக்கலாம், இல்லைன்னா ஸ்டோனும் ஒட்டலாம். அதுவும் சொல்லித்தரேன். லூப்பை லாக் போட்டோம்னா எண்டு not வந்துடும். நம்ம எண்டு not போடவே தேவையில்லை, அது அப்படியே லாக் ஆயிரும். இதுலேயே நான் ஸ்டோன் ஒட்டுறேன். இந்த ஸ்டோன் எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டோன் பேக்கெட் இருக்கும், இதுவும் உங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த ஆரிக்கெட் மெட்டீரியலில் வந்துடும். இந்த வரிசையாக எல்லாத்துக்கும் நான் ஸ்டோன் கொடுத்துறேன். நீடில் தலையில் வச்சு இந்த லைட்டாக கம்மு போட்டுக்கோங்க. இந்த இதை எடுத்து அப்படியே ஒட்டிடலாம். ஓகே, இதிலே வந்து இந்த ஃப்ளவரில் போட்டு காட்டுறேன். பீட்ஸ் ஒரு இதில் பீட்ஸ் கொடுக்குறேன், ஒரு இதில் ஸ்டோன் கொடுக்குறேன். இப்போ ஒரே ஒரு லூப் எடுத்துகிட்டு பீட்ஸ் கொடுக்கலாம். இந்த சக்கரி ஹோல்ஸ்குள்ளே ஒரு லூப் எடுத்து அப்படியே லூப் லாக் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்னொரு மெத்தடு.
இப்போ ஒரு திலகம் ஸ்டோனில் பார்க்கலாம். நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். 4 திலகம் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து இதை வரிசையாக பார்க்கலாம், எப்படி எப்படி நான் பண்ணுறேன்னு பார்க்கலாம். சுகர் பீட் எடுத்திருக்கேன். நம்ம 23 நீடில் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஷார்ப்னஸ் வரும்போது ஜிக்ஜாக்கில் போட்டோம்ல அதே மாதிரி தான் மேலே ஒரு குட்டி ஸ்டிச்சு கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு பீடுக்கு ஒட்டு நாப்பில் ஒரு ஸ்டிச், லூப்பை லாங்காக எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஸ்டிச்சு போட்டுக்கலாம். அந்த ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். லாஸ்ட்டாக வந்து உள் பக்கமாக ஒரு ஸ்டிச்சு கொடுத்து வெளியில் வந்து நாட் போட்டு முடிக்கணும். 2 எண்டு not போட்டு முடிச்சிருங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன பீடு பெரிய பீடு எப்படி ஸ்டிச் பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீட் பார்த்தோம். எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பீடு சின்ன பீடு பெரிய பீடு சின்ன பீடு, இது வந்து ரெண்டு ரெண்டு பீடாக அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ மேலே வந்து குட்டி பீடு வந்தாலும் சரி பெரிய பீடு வந்தாலும் சரி அதே ஷார்ப்னஸ் தான். நான் போட்டு முடிச்சிருங்க. ஒரு உள்கூடி ஒரு ஸ்டிச்சு கொடுத்துட்டு அப்போ தான் அந்த லாஸ்ட் பீடு வந்து கரெக்டாக வந்து நிற்கும். அந்த ஸ்டோனு கடியில் ஸ்டோனு கடியிலேருந்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. அதே மாதிரி இதுலேயே வந்து ஒரு திலகம் மாதிரி கொடுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வரும்போது ஒரு ரைஸ் பீடு வருதா, ரைஸ் பீடு வரும்போது அந்த இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச்சு கொடுத்துட்டு இன்னொரு ரைஸ் பீடு அந்த இதில் ஷார்ப்னு வர்ற இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 3 தான் கொடுத்துருங்க. 3ன்னு கொடுத்துட்டு ஒரு குட்டி ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஷார்ப் வரும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ பார்க்க அழகாக இருக்கும். லாஸ்ட்டாக முடிக்கிற இடத்துல 3 சுகர் பீடு கொடுத்து முடிச்சிருங்க. இது சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்ம சுகர் பீடு மாதிரியே தான் பெரிய ரவுண்டு பீடு மட்டும் கொடுக்கலாம். இது எப்படி பார்க்கலாம். ஷார்ப்னஸில் வந்து நம்ம ஜிக்ஜாக்கில் போட்டோம்னா அதே மெத்தடு தான், வேறு எதுவுமே அது ஒரு மெத்தடு தான் இருக்குது. அந்த மெத்தடில் ஓகே. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இதிலே வந்து ரவுண்டு அப்படியே தான். ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதே மெத்தடு தான். இப்போ இந்த 4 இது திலகமில் போட்டதை ரவுண்டில் போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு சுகர் பீட் போட்டு காட்டலாம். இந்த இடத்துல முடிக்கும்போது உள்குடி இன்னும் ஒரே ஒரு சிங்கிள் பீட் கொடுங்க. கொடுத்து உள்கூடி ஒரு ஸ்டிச்சு கொடுத்துட்டு இன்னொரு செயின் ஸ்டிச் கொடுத்து வெளியில் வந்து எண்டு not போட்டு முடிக்கணும்.
நெக்ஸ்ட்டு ரவுண்டு பீடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பீடு, பெரிய பீடு, சின்ன பீடு அந்த மாதிரி அந்த ரவுண்டு பீடெலாம் கொடுக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான், எப்படினாலும் அந்த ஸ்டோனை சுற்றி எந்த பீடுனாலும் கொடுக்கலாம். இதிலே ஸ்டோன் செயின் கூட கொடுக்கலாம். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி கடைசியில் வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். முடிக்கும் போது 2 நாட் போட்டு முடிச்சிருங்க. அடுத்த ஸ்டோனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுகர் பீடு, ஒரு ரைஸ் பீடு, ஒரு சுகர் பீடு அப்படியே அந்த ஸ்டோனை சுற்றி கொடுத்து முடிச்சிடலாம். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு கொடுத்த மாதிரியே தான் அதே மாதிரி முடிக்கிற இடத்துல 2 நாட் போட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டோனில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரவுண்டு பீடு, பெரிய ரவுண்டு பீடு இருக்குது, 3 mm பீடு, அந்த பீடு மட்டும் கொடுத்து முடிக்கலாம். இதெல்லாம் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம எப்படினாலும் போட்டு முடிச்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி கிளாஸில் வகுப்பு 6ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டோன் ஒர்க் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி சிம்பிள் நெக் டிசைன்ஸு, அதுக்கப்புறம் ஸ்டோனை சுற்றி எப்படி பீட்ஸ் ஒர்க் கொடுக்குறது, சக்கரி பார்த்தோம். நாளைக்கு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நன்றி.